இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பத்திரிகையாளரும் tamil சினிமால பிரபல நடிகருமானவர் தான் bayilvan ranganathan. இவர் கொடுக்கிற பேட்டிகள்ல சினிமா நடிகர்கள் மற்றும் நடிகைகள் குறித்து அவதூறாகவும் ஆபாசமாகவும் பல்வேறு விஷயங்களை பேசிட்டு வராரு. இது தொடர்ந்து வந்துட்டு இருந்த நிலையில பலருமே தங்களோட கண்டனங்களை சமூக வலைதளங்கள்ல தெரிவிச்சிட்டு வந்தாங்க. இப்படி இருக்க பயில்வான் ரங்கநாதனை கண்டிச்சு நடிகர் சங்கம் ஒரு அறிக்கை ஒண்ண வெளியிட்டிருக்காங்க. தொடர்ந்து இப்படி ஆதாரமற்ற அவதூறுகளை பேசிட்டு வந்ததுனால சட்டப்படி வழக்கு தொடரப்படும் அப்படின்னு நடிகர் சங்கம் தெரிவிச்சிருக்காங்க. நடிகர்கள் பத்தி தொடர்ந்து ஆதாரம் இல்லாம அவதூறா பேசுறத நிறுத்தணும், நிறுத்த தவறினா மிகவும் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த அறிக்கையில இனி ஒரு முறை எங்க உறுப்பினர்கள் தொடர்பான ஆபாசமான அவதூறான கருத்துக்களை பதிவேற்றம் செய்யறவங்க தாமதம் இல்லாம சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவாங்க அப்படின்னு உறுதிப்பட தெரிவிச்சுக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே comment பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.